Hello, welcome back to our channel mom treasure. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு ஹெல்த்தியான விஷயம் தான் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனல் நீங்கள் விசிட் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் பக்கம் இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷன் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு உளுந்து வச்சு நம்ம வந்து ஒரு டிஷ் வந்து பண்ண போகிறோம். ஸோ உளுந்தம் புட்டு. ஸோ நம்ம வந்து களிலாம் செய்யணும். உளுந்தில் வந்து எவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குன்றது நமக்கு நல்லாவே தெரியும். அதில் வந்து நம்ம வந்து களிலாம் செய்யணும் அப்படின்னா நமக்கு டைம் எடுக்கும், அது நல்லா பக்குவமாக செய்யணும் இல்லையா? பட் ஆனால் இந்த உளுந்தம் புட்டு பார்த்திங்கன்னா நம்ம ஈஸியாக சூப்பராக நம்ம வந்து செஞ்சிடலாம். ஸோ வாங்க எப்படி பண்ணலான்றதை பார்க்கலாம். இந்த நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த கிளாஸில் ஒரு கிளாஸ் அளவுக்கு உளுந்து வந்து எடுத்திருக்கேன். உளுந்து வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து கருகக்கூடாது. ஸோ நல்லா வந்து பொன்னிறமாக வரணும். அது வரைக்கும் நம்ம வந்து நல்லா வந்து வதக்கிக்கிட்டே இருக்கணும். உளுந்தை வந்து நல்லா வந்து ட்ரை ரோஸ்ட் வந்து நல்லா பண்ணிக்கணும். ஸோ நீங்கள்லாம் வந்து உளுந்தம் புட்டு வந்து ட்ரை பண்ணியிருக்கீங்களா அப்படின்றத கீழே கமெண்ட் செக்ஷன் கமெண்ட் பண்ணுங்கள். நான் இதுதான் என்னுடைய ஃபர்ஸ்ட் டைம். ஆனால் செமையாக இருந்துச்சு உளுந்தம் புட்டு. ஆனால் நான் இதில் வந்து ஒரு சின்ன ஒரு மிஸ்டேக் வந்து பண்ணிட்டேன். அது என்னன்றது நான் வீடியோவில் வந்து சொல்கிறேன். ஸோ நம்ம வந்து களிலாம் செய்யணும் அப்படின்னாக்கா அது வந்து பார்த்திங்கன்னா பாரம்பரியமான ஒரு விஷயம். ஸோ அது வந்து நம்ம வந்து கரெக்டாக அந்த பக்குவத்துக்கு நம்ம வந்து கொண்டு வரணும். ஸோ நிறைய விஷயங்கள் வந்து இருக்குது. ஸோ ஆனால் இந்த உளுந்தம் புட்டு பார்த்திங்கன்னா மந்த்லி ட்வைஸ் கண்டிப்பாக நம்ம வந்து வீட்டில் வந்து செஞ்சு கொடுக்கலாம் நம்ம குழந்தைகளுக்கு. அதுவும் வந்து பெண் குழந்தைகளுக்கு, நமக்கே கூட பார்த்திங்கன்னா முதுகு வலி, கை கால் வலி, மூட்டு வலிலாம் இருக்கும்போது கண்டிப்பாக இந்த வந்து உளுந்தம் புட்டை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக் என்னன்றதை என்னுடைய கமெண்ட் செக்ஷனை கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை போய் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சுன்னா ப்ளீஸ் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்லாம் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், நல்லா கைவிடாமல் நல்லா ஒரு பொன்னிறமாக நான் வந்து வறுத்துட்ருக்கேன். இந்த உளுந்து நம்ம வறுக்கும் போதே பார்த்திங்கன்னா ஒரு நல்ல மணம் வந்து கொடுக்கும். ஸோ அது வரைக்குமே நல்லா கைவிடாமல் நல்லா நம்ம வந்து வறுத்து வந்து எடுத்துக்கலாம். ஸோ இந்த உளுந்தம் புட்டில் பார்த்திங்கனாக்கா நம்ம வந்து நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுனால அவங்களுடைய போனுமே நல்லா வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் நமக்கு இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருக்குது, இல்லைன்னா பீரியட்ஸ் டைமில் வந்து ரொம்ப வந்து ஸ்டொமக் பெயின் அதிகமாக இருக்குது அப்படின்னும் போது கண்டிப்பாக இந்த உளுந்தம் புட்டு வந்து மந்த்லி ட்வைஸ் எடுத்துக்கும் போது நல்லாவே நமக்கு வந்து ஹெல்த் பெனிஃபிட்ஸ் வந்து நிறையாவே இருக்குது. ஸோ இங்கே பாருங்கள், நான் வந்து கையில் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து ஒரு பொன்னிறமாக வறுத்து நான் வந்து எடுத்துக்கணும். இன்னுமே இது வந்து வறுபடணும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி ஒரு எப்படி சொல்கிறது, தீயவும் கூடாது. அது மாதிரி வந்து கை விட்டுட்டிங்க அப்படின்னாக்கா அது ரொம்ப அடியில் வந்து நமக்கு வந்து தீஞ்சு போயிடும். அதனால் கொஞ்சம் கை விடாமல் வறுத்துக்கிட்டே இருந்தால் சூப்பராக நமக்கு வந்து ரெடி ஆகிடுமே. ஸோ நல்லா வறுபட்டு எடுத்துக்கிட்டு அதே கிளாஸ்லேயே பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு முக்கால் கிளாஸ் அளவுக்கு பச்சரிசி வந்து எடுத்துக்கிறேன். ஸோ இந்த பச்சரிசியுமே நல்லா வந்து நமக்கு வந்து அரிசி வந்து வறுக்கும் போது அப்படியே படப்படப்படன்னு ஒரு மாதிரி வெடிக்கிற மாதிரி வரும். ஸோ அந்த ஸ்டேஜ் நம்ம என்ன பண்ணோம், ஆஃப் பண்ணிடணுமே. ஸோ இது வந்து பச்சரிசிலாம் ஆட் பண்ணுறதுனால நம்மளுடைய ஸ்கின்னுக்கும் சரி, நம்மளுடைய ஹேருக்கு, நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்மளோட ஹோல் பாடிக்குமே ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு விஷயம் இது. ஸோ கண்டிப்பாக உங்களுடைய குழந்தைங்களுக்கு இந்த விஷயத்த வந்து நீங்கள் வந்து கொடுங்க. ஸோ நம்ம வந்து இந்த களிலாம் செய்கிறோம் இல்லை கூழ் வந்து செஞ்சு கொடுக்குறோம் அப்படின்னாக்கா பிள்ளைங்க வந்து அந்தளவுக்கு லைக் பண்ணி சாப்பிட மாட்டாங்க இல்லையா? அப்படியே கண்டினியூஸாக நம்ம வந்து கூழ் இதே மாதிரி நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஒரு ஆல்டர்னேட்டிவ் டேஸில் நம்ம வந்து இதை வந்து நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு விஷயம். இப்போ அரிசியுமே நல்லா நமக்கு வந்து வறுபட்டுருச்சு. இது எல்லாமே நான் வந்து லோ அண்ட் மீடியம் ஃப்ளேமில் தான் வச்சு பண்ணுறேன். ஹை ஃப்ளேமில் வச்சு பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா அது தீஞ்சு போயிடுமே தவிர அது வந்து அரிசியோ ஆகட்டும் உளுந்தாகட்டும் நல்லா வறுபடாது. ஸோ அதனால் வந்து நல்லா வந்து லோ அண்ட் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கோங்க. நான் சூப்பராக பாருங்கள், அரிசி வந்து நல்லா வந்து பொன்னிறமாக வறுத்து வந்தாச்சு. இப்போ நான் வந்து பார்த்திங்கனாக்கா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம வந்து உளுந்து வந்து வறுத்தோம் இல்லையா, அது நல்லா நான் வந்து ஆற வச்சுருக்கிறேன். ஸோ அந்த உளுந்து நான் இப்போ வந்து மிக்ஸி ஜாருக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி நல்லா வந்து ரொம்ப நல்லா நம்ம வந்து பவுட்ராக வந்து அரைக்கணும் அவசியம் இல்லை. நம்ம வந்து புட்டு மாவு வந்து எப்படி அரைப்போம் அதேமாதிரி நம்ம வந்து அரைச்சி எடுத்துட்டால் போதும். இதை நம்ம வந்து சலிக்கணும் கொள்ளணும்லாம் அவசியம் கிடையாது. நம்ம அப்படியே நம்ம வந்து பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நான் வந்து பார்த்திங்கனாக்கா நெக்ஸ்ட்டு இதை வந்து மிக்சியில் போட்டு நல்லா நான் வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்து காட்டுறேன். ஸோ பாருங்கள், மிக்சியில் வந்து போட்டு நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ நான் வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு கொர கொரன்னு அந்த ஸ்டேஜில் தான் எடுக்கணும். ரொம்ப வந்து ஃபைன் பேஸ்ட்டாக வந்து அரைக்கக்கூடாது. நான் இந்த ஜலிக்கெல்லாம் இல்லை, அப்படியே தான் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த அளவுக்கு இருந்தால் போதுமே. இப்போ நான் வந்து அரிசியும் அதேமாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். அதையுமே நம்ம இதோட நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்தோன்னா ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ஆகட்டும் இல்லை வந்து மார்னிங் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டாக கூட நம்ம வந்து எடுத்துக்கலாம். ரொம்ப ஹெல்த்தியான ஒரு விஷயம். அதுவும் நம்ம வந்து பெண்கள் வந்து மெயினாக வந்து இந்த மென்சஸ் டைம் அப்போல்லாம் இந்த விஷயத்தை நம்ம வந்து எடுத்துக்கும் போது நம்மளுடைய போன் வந்து நல்லா வந்து ஸ்ட்ரென்தன் ஆகும். ஸோ இப்போ நான் வந்து அரிசியுமே அரைச்சி எடுத்து வந்து போட்டாச்சு. இப்போ வந்து மீன் வயல் பார்த்திங்கன்னா நான் வந்து நல்லா வந்து தண்ணி வந்து கொதிக்க வச்சு வச்சுருக்கேன். ஸோ அந்த தண்ணியை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணி இல்லை நான் வந்து இந்த மாவு வந்து நம்ம வந்து புட்டு மாவு பதத்துக்கு நம்ம வந்து கொண்டு வந்துடலாம். இப்போ இந்த புட்டு மாவுக்கு பார்த்திங்கன்னா கூடுதலாக சுவை கொடுக்கணுன்றனால நான் வந்து கொஞ்சமாக வந்து சால்ட் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு பார்த்திங்கனாக்கா இது கூட நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு நம்ம வந்து கொதிக்கிற தண்ணி ஊற்றுறதுனால ஸோ நல்லா வந்து ஒரு ஸ்பூனோ இல்லை வந்து ஒரு கரண்டியோ வச்சு நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து உப்பு வந்து ஈவனாக மிக்ஸ் பண்ணிக்கிட்டு நெக்ஸ்ட் நான் வந்து தண்ணி வந்து ஊற்றி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். ஸோ ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான விஷயம் இது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா கொதிக்கிற தண்ணியில் நான் இது மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு கொஞ்சம் நேரம் அப்படியே வந்து ரெஸ்ட் விட்டுட்டு மறுபடியும் நான் என்ன பண்ணுறேன், கையாலே நல்லா உதிர்த்து நம்ம வந்து இட்லி பாத்திரத்தில் வேக வச்சு எடுத்துக்கலாம். இதுக்கு இன்னுமே நல்லா சுவையான கூடுதல் வந்து கூடணும் அப்படின்னாக்கா நீங்கள் வந்து நெய்யில் வந்து முந்திரி திராட்சை இதெல்லாம் போட்டு கூட நல்லா வறுத்து இது கூட நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். அது இன்னுமே நல்லா வந்து டேஸ்ட்டு நல்லா வந்து என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். நல்லா வந்து சுவையாகவுமே இருக்குமே. நான் இன்றைக்கி அதெல்லாம் எதுவுமே பண்ணவே இல்லை. நான் வந்து ரொம்ப சிம்பிளாக தான் இன்றைக்கி வந்து பண்ணிக்கிறேன். ஏன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஒரு பேட்ச் வந்து பண்ணுறோம். இது எப்படி இருக்குது நம்ம செக் அவுட் பண்ணிட்டு நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வந்து இதில் வந்து என்னென்ன இன்க்ரீடியன்ட்லாம் ஆட் பண்ணலாம் அப்படின்றதுனால நான் வந்து ஃபஸ்ட்டு இதை மட்டும்தான் பண்ணுறேன்.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நான் வந்து இட்லி பாத்திரத்தில் நம்ம எப்படி புட்டு வேக வைப்போமோ அதுமாரி வேக வச்சுக்கிறேன். நான் ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டேன் அப்படின்னு சொன்னேன் பார்த்தீங்களா, நான் இந்த இடத்துல தான் வந்து தண்ணி வந்து கொஞ்சம் அதிகமாக ஆட் பண்ணிட்டேன். கொஞ்சம் கம்மியாக ஆட் பண்ணியிருந்தால் இன்னுமே நல்லா டேஸ்ட் நல்லா என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். இப்போ நான் வந்து ஒரு பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி அதில் வந்து தேங்காய், சர்க்கரை இது எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் நாட்டு சர்க்கரை கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் ஃபஸ்ட்டு நான் வந்து செய்கிறேன், பசங்க வந்து சாப்பிடணுமேன்றனால நான் வந்து தேங்காவும் ஒயிட் சுகருமே நான் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. சூப்பரான ஹெல்த்தியான விஷயம். Bye, take.